மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கும் சுழலும் லிங்கத்தின் தத்துவம் தெரியுமா? இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். இதை புரிந்து கொள்ளாமல் நாம் தான் சில சமயங்களில் இறைவனை தேடி ஊர் ஊராய் அலைந்து கொண்டிருக்கிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக மறக்காமல் அங்கிருக்கும் சுழலும் சிவலிங்க ஓவியத்தையும் தரிசித்துவிட்டு வர வேண்டும். இந்த சுழலும் லிங்கத்தை எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் அது நம்மை நோக்கி இருப்பது போல ஒரு ஆப்டிக்கல் இலூஷனை உருவாக்கும். இந்த ஓவியம் இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கின்றார் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மீனாட்சி அம்மன் சன்னதியிலிருந்து சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு செல்லும் வழியில் சிவன் சன்னதியின் இரண்டாம் பிரகாரம் அருகே மேற்கூரையில் இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. பேரொளியுடன் கூடிய ஒரு வட்டத்தின் மத்தியில் சிவலிங்கம் இருப்பது போன்று இந்த ஓவியம் வரையப்பட்டுள்ளது. லிங்கத்தின் உச்சியில் தாமரை மலர் இருக்கின்றது. இந்த லிங்கத்தை எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் சிவனுடைய ஆவுடை நம்மை நோக்கி போல இருக்கும். சுற்றி சுற்றி எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் நம்மை நோக்கி உள்ளதால் இதற்கு சுழலும் லிங்கம் என பெயர் வந்தது. ஒரு சமயம் ஔவையார் சிவபெருமானை தரிசிப்பதற்காக கைலாய மலைக்கு செல்கிறார். அப்போது மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று சிவபெருமான் இருக்கும் திசையை நோக்கி காலை நீட்டி அமர்கிறார். இதை பார்த்த பார்வதி தேவிக்கு மிகவும் கோபம் வந்துவிடுகிறது. உடனே ஔவையாரிடம், என் தலைவனான சிவபெருமான் இருக்கும் திசையை நோக்கி இப்படி காலை நீட்டி உட்கார்ந்து இருக்கிறீர்களே, இது சிவபெருமானுக்கு செய்யும் அவமரியாதை அல்லவா? வேறு திசையை நோக்கி காலை நீட்டி உட்காருங்கள் என்று பார்வதி தேவி கூறுகிறார். இதை கேட்ட ஔவையாருக்கு சிரிப்பு வந்து விடுகிறது. அம்பிகையே, சிவபெருமான் இல்லாத திசையை பார்த்து காலை நீட்டி உட்கார வேண்டுமா? அப்படி ஒரு இடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு அப்படி ஒரு இடம் தெரிந்தால் சொல்லுங்கள். அந்த திசையை நோக்கி காலை நீட்டி உட்கார்கிறேன் என்று கூறினார். அப்போதுதான் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கின்றார், அவர் இல்லாத இடம் என்று எதுவுமே இல்லை என்கிற உண்மை புரிய வருகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்தும் விதமாகத்தான் அனைத்து திசைகளிலும் காட்சி தரக்கூடிய சுழலும் சிவலிங்கம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே அமைக்கப்பட்டுள்ளது.